இனிமேலாவது ஐயா முன்ன சொன்னாங்க, ஐயா பிஆர்பி சொன்னாரு, ஐயா சொன்னாரு, எந்த அரசியல்வாதத்திலும் பச்சை துண்டு போட்டுக்கிறான். ஆனா நான் சிறு வயதுல இருந்து பெரிய அரசியல் கட்சியில இருக்க, மாவட்ட செயலாளர்கள் இருந்திருக்கேன். அதெல்லாம் நான் இப்ப கேவலமா நினைக்கிறேன். இந்த பச்சை துண்டு போடுவது எனக்கு ஒரு கௌரவமா நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம என்னால் முடிஞ்ச அளவுக்கு எங்கள் பகுதியில் 400-500 விவசாயிகளுக்கு லோன் வாங்கி கொடுத்துருக்கேன். எந்த பேங்க் மேனேஜர் எவனாவது லோன் இல்லைனா மறுநாளே கூட்டம் போய், ஏய் நீ எங்க இருந்து நான் வந்து 1 லட்சம் எங்க சம்பளம் வாங்குற, ஏன் ஊருக்காரன் லோன் எப்படி அவனும் நான் கார் பதிப்பேன். இதற்கு உறுதுணையா எங்கள் பகுதி இளைஞர்கள் விவசாயிகளை என்ன ஒத்துழைக்கிறாங்க. அது மாதிரி ஒவ்வொரு விவசாய நண்பர்களும் தோழர்களும் உங்க பகுதியில முடியாதவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு இப்ப லோன் வந்து எதுக்குலாம் போச்சு, கல்வி கடனுங்கிறான். கல்வி கடன் வாங்குறதுக்கு அதே வசதியானவன் புள்ள படிச்சாலும் தர்றான். விவசாயம் மதிக்கிறதே கிடையாது. இதற்கு பாத்தீங்கன்னா இப்ப நாங்க ஒரு போன 2004ஆம் மாசம் டெல்லி போயிருந்தோம். டெல்லியில் போய் அரசு அனுமதியோட ஒரு நாள் வந்து ஜந்தர் மந்தர்ல போராட்டத்துக்கு போயிருந்தோம். ஐயா தலைமையில ஒரு 112 பேர் போயிருந்தோம். ஆனா அன்னைக்கு முடிஞ்சது. மறுநாள் எங்களுக்கு அங்க இருந்து வர்றதுக்கு டெல்லி ட்ரெயின் இல்லைங்கிறான். அப்ப வந்து எல்லாம் கேட்கறாங்க, ஐயா அதிகாரம் கேட்கறாங்க, நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு. ஐயா நாங்கெல்லாம் பிச்சைக்காரன், நாங்கள் லாட்ஜ் போட்டு ரூம் போட தங்க போறோம், இங்கேயே இருக்கோம், இந்த டெல்லியில இருக்க யாராவது உதவி பண்ணா சாப்பிட்றோம், சாப்பிட்றோம். உடனே பிரதமர் அலுவலகத்திலிருந்து எங்களுக்கு அழைப்பு வந்தது. நானும் எங்களை நம்ம இப்ப திருச்சி மாவட்ட தலைவர் தம்பி தமிழ்ச்செல்வனும் போனோம். போய் உங்களுக்கு ஒரு டெல்லியில ஒரு பெட்டி இணைச்சு.